ஹலோ நண்பர்களே, ஒரு வெளிநாட்டவர்கிட்ட 4000 தினாரை குவைத்தில் பறிச்சுட்டு போயிருக்காங்க. குவைத்தினுடைய போலீஸ் தீவிரமாக அவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் அவர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஃபேமிலி விசா வந்து வாஸ்தா வச்சு நான் எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய விசிட் விசா எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ண போகிறதா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சரும் துணை பிரதமரும் வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான எல்லா செய்தியையும் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். நேற்று குவைத்தினுடைய அகமதி கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வெளிநாட்டவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அதாவது வெளிநாட்டவர் வந்து தேசிய வங்கியிலேருந்து நேஷ்னல் பேங்க்லேருந்து 4000 தினாரை அவருடைய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காக எடுத்துகிட்டு வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த உடனேயே இன்னொரு நபர் காரில் வந்திருக்காரு. அவர் கத்தியை காட்டி நீ வச்சிருக்கக்கூடிய பணத்தை கொடு என்கிட்ட அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. உன் பணம் வேணுமா உன் உயிர் வேணுமா அந்த மாதிரி கேட்டு அவர்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போயிருக்காரு. பேங்கில் அவர் 4000 தினார் எடுக்கிறது யாருக்கோ தெரிஞ்சு தகவல் கொடுத்து தான் இந்த மாதிரி திருட்டு சம்பவம் நடந்திருக்கு, வழிப்பறி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. பேங்குக்குள்ளே யாராவது இந்த மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்களா அல்லது அவரை சார்ந்த அவர் கம்பெனி சார்ந்த யாராவது இந்த மாதிரி தகவல் கொடுத்து இந்த வழிப்பறியில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்தில் தற்பொழுது விசாரணைகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதே போல் அந்த பேங்கில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிசிடிவி ஃபுட்டேஜையும் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கார் நம்பர் பிளேட்டு இல்லை அவருடைய முகம் ஏதாவது தெரியுதா அப்படின்ட்டு. குவைத்தில் இந்த மாதிரி பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. சீக்ரெட்டாக உங்களுடைய விஷயங்களெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. வெளியே யார்கிட்டையுமே வந்து இது சம்மந்தமாக பகிராதீங்க. இந்த மாதிரி நான் பணம் எடுக்க போகிறேன் அந்த மாதிரி எதையுமே வந்து சொல்லாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் அனைத்து இடங்களிலும் தற்போது ஃபிங்கர் பிரிண்ட் அட்டண்டன்ஸ் சிஸ்டம் வந்து செயல்பாட்டில் இருக்குது. சமீபமாக தான் கல்லூரிகள், பள்ளிகள், மினிஸ்ட்ரியிலலாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அட்டண்டன்ஸ் சிஸ்டத்திற்கு பிறகு வரக்கூடிய தொழிலாளர்கள் வந்து முழுமையாக வேலைக்கு வராங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டத்தால் யாருமே வந்து அட்டண்டன்ஸில் ஏமாற்ற முடியாத அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வரக்கூடியவர்கள் சரியான நேரத்திற்கும் வந்துருந்தாங்க, ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்திற்கு ஃபேமிலியை வாஸ்தாவை பயன்படுத்தி கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த மாதிரியான தவறுகளை செஞ்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ தான் விசாவே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது எல்லாத்தையுமே துல்லியமாக செக் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் நீங்கள் போயிட்டு விசாவை வந்து இந்த மாதிரி வாஸ்தாவை வச்சு ஏதாவது கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அப்ளை பண்ணி அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு, உங்களையுமே வந்து அதில் பிரச்சனையில் வந்து மாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை வாஸ்தா பயன்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டாலுமே பின்னாடி ரினிவல் ப்ராசஸ்லாம் வந்து இருக்குது. அந்த டயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதையும் நீங்களே தான் வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே உங்களுடைய டோட்டல் ஃபேமிலியும் அஃபெக்ட் ஆகும். ஸோ ரொம்பவே கவனமாக இந்த ஃபேமிலி விசாவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி மட்டும் விசாவை வந்து எடுங்க.
ஏற்கனவே இந்த ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணதற்கு பல எம்பிக்கள், குவைத்திகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தவறுகளை இப்போதைக்கு செய்யாதீங்க. அதே மாதிரி ஃபேமிலியை முடிஞ்ச வரைக்கும் ஊரிலே வைப்பதற்கான முயற்சிகளை எடுங்க. ஏன்னா அதுதான் நமக்கு நிரந்தரம். பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணுமே தவிர டெம்ப்ரவரியாக இருக்கக்கூடிய இந்த இதை வந்து நீங்கள் உருவாக்கி கொடுத்து அவங்களையும் அலக்கழிக்காதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு நம்முடைய சேனலை ஷேர் பண்ணி.